Hi hello welcome to Wednesday morning. இன்றைக்கி மகாலய அமாவாசைங்க. வாசலில் கோலம் போடக்கூடாது என்றைக்குமே அமாவாசை அன்றைக்கி. அதுக்கப்புறம் இன்றைக்கி நேராக வந்து மாமனாருக்கு சாமி கும்பிட்டுடலாம், மகாலய அமாவாசை அன்றைக்காக அவரோட ஃபேவரட்லாம் செஞ்சிடலான்ட்டு ராய்க்குள்ளே முதல்ல உப்பு போட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுட்டேன். அடுப்பெல்லாம் ஃபஸ்ட்டு சமையலுக்கு முன்னாடி நீட்டாக க்ளீன் பண்ணி அழகாக மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அச்சயம் நல்லா எழுதி சாமி கும்பிட்டுட்டேங்க அன்னலட்சுமிக்கு. அன்னலட்சுமி சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அரிசி பருப்பெல்லாம் ஊற போட்டிருந்ததெல்லாம் ஒன் பை ஒன் அப்படியே அடுப்பில் வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அமாவாசை அன்றைக்கி வந்து பித்ருகளுக்கு நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு என்ன ஃபேவரட்டோ அதை நம்ம வந்து செஞ்சு காக்காக்கு படையல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது மகாலய அமாவாசைங்கிறது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, 3 அமாவாசை தான். ஸோ அந்த அமாவாசை அன்றைக்கி நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவங்க வந்து அந்த மூணு திதி அன்றைக்கி தான் வந்து அவங்களுக்கு வந்து பசிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு பருப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் கூழையும் ஒரு அடுப்பில் நல்லா உப்பு போட்டு காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்திக்கலான்ட்டு இன்றைக்கி கேசரி ஸ்வீட் பண்ணிக்கலாம், பாயசம் பண்ணலான்னு நினச்சேன். சரி கேசரி பண்ணிக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு ஒரு ஆரஞ்சு பழம் ஒரு 4-5 எண்ணெய் இருந்தது. அதை நம்ம நல்லா புழிஞ்சு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து ஆரஞ்சு ஃப்ளேவரில் கேசரி பண்ணிடலான்ட்டு ஒரு அடுப்பில் கூழெல்லாம் காய்ச்சி எடுத்து வச்சுட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இன்னொரு அடுப்பில் ஆரஞ்சில் கொஞ்சம் ஏலக்காயெல்லாம் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூசணி விதையில் எடுத்துக்கணும். வாட்டர்மெலன் சீட்ஸுன்னு தனியாகவே விற்பாங்க கடையில். அதையும் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை எல்லாமே சேர்ந்து எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வெள்ளை ரவையும் வறுத்தெடுத்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு ஜூஸ் போட்டுருணுங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கேசரியை நல்லா வந்து வெள்ளை ரவையை நம்ம நெய்யில் வறுத்து வச்சதை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இது பண்ணிவிட்டு கடைசியாக முந்திரி திராட்சை அந்த பூசணி விதை எல்லாமே போட்டு நல்லா கிண்டிக்கணுங்க. சூப்பராக இருக்கும். சர்க்கரையும் நல்லா வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நெய் போட்டு நல்லா பெரட்டி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு அப்படி எடுக்கணுங்க. இன்றைக்கி பொரியல் கேரட் பீட்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதையும் எல்லாம் வெட்டி எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் மாற்றி வச்சுட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பொரியலுக்கு கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு மூணையும் சேர்த்து எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு குழையாமல் இருக்கிறதுக்கு சாப்பாடு நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டுன்னு ஓரமாக வச்சுட்டு பருப்பு ரசம் எடுத்தது எல்லாமே இப்போ ரசம் கூட்டி அழகாக வச்சுட்டேங்க. ஒரு அடுப்பில் பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு அடுப்பில் ரசம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வத்தலை வறுத்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பொரியல் தாளிச்சு விடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ வத்தலுக்குன்னு தனி பாத்திரம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து இந்த காய்கறியெல்லாம் போட்டு அப்படி பொரியலுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டேங்க. கேரட் பீன்ஸ் போடும்போது என்னென்னா நம்ம நார்மலாக வரமிளகா போடலாம், அப்படி இல்லைன்னா எதுவுமே போடாமல் காரமே இல்லாமல் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். அப்போ வரமிளகா எல்லாமே போட்டு எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுட்டேங்க. கொஞ்சமாக பட்டர் போட்டு கொஞ்சம் நான் இருந்தது, ஸோ அந்த மாவை போட்டு தேய்ச்சி எல்லாமே பரட்டி எடுத்து வச்சாச்சுங்க. உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க நேற்று முந்தா நேற்றெல்லாம் கொஞ்சம் நைட்டில் மழை பெஞ்சங்காட்டி டிராக்டர் உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க ஆப்போசிட்டில். ஸோ சூப்பராக இருந்தது, மண் வாசனையாக இருந்ததுங்க. சாப்பாடு, ரசம், பருப்பு கடையல், பொரியல் எல்லாமே ரெடி பண்ணிடுச்சு. உளுந்து வடை மட்டும் பார்த்திங்கன்னா சூடாக பக்கத்தில் கடையில் வாங்குச்சுங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன். கேசரி ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாமி கும்பிட்றக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கிட்ட. இந்த எல்லா ஐட்டமும் ரெடியானது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காவும் பொடி பொடியாக வெட்டி வச்சுட்டு தயிர் அப்புறம் ஆனியன் பக்கோடா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சரி இலையில ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு பழம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு பிடிச்சி சொல்லிவிட்டு எல்லாமே பரட்டி வச்சேன். மெயினாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமாக வைக்கணும், எந்த ஐட்டத்தையும் மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பரபரப்பரன்னு இருந்ததுங்க சமைச்சு முடிச்சுட்டு. ஸோ பார்த்திங்கன்னா சாமியை வேண்டிகிட்டே எல்லாரையும் நினச்சிட்டு பித்ருக்களெல்லாம் நினச்சிட்டே வந்து கொஞ்சம் ஒரு எள்ளு சாப்பாடு மெயினாக வைக்கணுங்கிறதுக்காக எள்ளும் தண்ணியும் ஒரு ஓரமாக உருண்டை பிடிச்சி ஓரமாக வைக்க சொல்லிட்டேன் ஹஸ்பண்டை. ஏன்னா ஏதாவது ஒரு எள்ளுங்கிறத நம்ம சேர்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த நாளில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் எல்லாமே சேர்த்து அப்படியே கூடவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. வடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஓரமாக வச்சு அதையும் பிச்சு போட்டுட்டு அப்புறம் வெள்ளரிக்காய் ஒன்று விடாமல் எல்லா ஐட்டம் வச்சாச்சுங்க. வச்சுட்டு லாஸ்ட்டாக தயிர் கொஞ்சம் வச்சிடலான்ட்டு தயிரும் வச்சாச்சு. தயிரெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம்லாம் பொரிச்சு போட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லாமே பொரிச்சு போட சொன்னாங்க ஹஸ்பண்டு. சரின்னு எல்லாமே பொரிச்சு போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ நானும் எல்லாமே பிச்சு போட்டு பக்கோடா அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கூழ் மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கூழையும் ஓரமாக ஊற்றியாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை வெங்காயம் தயிர் எல்லாமே கடைஞ்சி உள்ளே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பூந்தி எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் போய் காக்காவுக்கு சாட்சி பின்னாடி நிறசொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போனான். ஃபஸ்ட்டு நிறசொம்பு தண்ணி பூமியில் தெளித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பாடே வைக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு செப்பல் கழட்டி விட்டுட்டு போய் சாப்பாடு வச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் சாட்சி தண்ணி கொண்டு போய் கொடுத்தது எல்லாமே அதுக்கப்புறம் மேலே லாஸ்ட்டாக ஒரு தடவை இறச்சி விடணுங்க. எல்லாம் இறச்சி விட்டுட்டு இருந்தாங்க. எப்போவுமே அவங்க அப்பாவும் பொண்ணும் தான் போய் எல்லாம் எப்போவுமே வைப்பாங்க. நான் சமையல் செய்கிறதோட சரிங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இலையிலெல்லாம் பரிமாறினேன் சாப்பிட்றக்காக. ஸோ அவங்க வந்து வேலைக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமும் எல்லாம் போட்டு வச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒவ்வொன்றா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தார். உப்பு காரம் ஏன்னா எதுவுமே உப்பு காரம் பார்க்கவே கிடையாது. ஸோ எல்லா ஐட்டம் எப்படி இருக்குன்னு எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருந்தேன். உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, உப்பு அதிகம் தான் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம கண்ணில் பார்த்து சமைக்கிறது எச்சி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமைச்சேங்க.
நல்லாக்கா 15 பேர் இருக்கா? பருப்பு நல்லாக்கா.
அதுக்கப்புறம் நல்ல ஒரு தூக்கு தூங்கி எழுந்திரிச்சி ஈவினிங் வந்து பொள்ளாச்சி கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டேன். ஹஸ்பண்ட் வர வரைக்கும் அழகாக ஒரு பாட்டு பாடிட்டு அப்படியே உட்காந்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடி உட்காந்துட்டு இருந்தேங்க. அது ஒரு மெய் மறந்து அப்படி கேஷுவலாக உட்காந்து பாடிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிளம்பிட்டு எல்லாமே அப்படியே ரெடியாகி போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு முடிச்சுட்டு அந்த வேலை பார்த்திங்கன்னா அழகாக நேச்சர் ஈவினிங் டைம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் எவ்வளோ அழகாக நேச்சர் இருக்கோ ஈவினிங் பயங்கரமாக நேச்சர் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஸோ அதையும் ரசிச்சுட்டு போகிற வழியிலேயே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு தாங்க. எனக்கு இன்னும் ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒரு நாள் கூட என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியறதில்ல. அது ரொம்ப அடிக்ட்டுங்க நான் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பாவு பஜ்ஜி சாப்பிட்டு. அப்படியே அந்த பட்டரோட அப்படியே ஸ்மெல்லு அப்படியே சாஃப்டாக பயங்கரமாக கொஞ்சமாக அந்த கிரேவியில் ஆனியன் புழிஞ்சு அப்புறம் லெமனும் புழிஞ்சு அப்படியே சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துங்க. அப்புறம் காலிஃப்ளவர் 65யும் காளான் ஃப்ரையும் சாப்பிட்ருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆந்தி வேலை பத்ரகாளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்வ அமாவாசை வேறு, அதுவும் அம்மனை வழிபடுறது அமாவாசை அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ஒரு இது காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பத்திரகாளியம்மன், மாகாளியம்மன், மாசாணியம்மன் அந்த மாதிரி எல்லா அம்மனையும் வந்து மாரியம்மன் எல்லாம் வந்து நம்ம எப்போயுமே அமாவாசை அன்றைக்கி மறக்காமல் போய் கும்பிடணுங்க. அவங்க தான் நம்ம குடும்பத்தை அந்த டைமில் சக்தியாக இருந்து நமக்கு காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அம்மாவை போய் பார்த்துட்டு அம்மாக்கெல்லாம் திண்ணறு கொடுத்தோம். அம்மாவும் ரொம்ப பிளஸ்டாக பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. வச்சுட்டுட்டு அப்புறம் டீ போட்டு கொடுத்தாங்கன்னு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு போன ஐஸ்கிரீம் கொடுத்தோம். அம்மா மருதாணி அரைச்சி உனக்கு வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு இருந்தாங்க, சின்ன குழந்த மாதிரி. நானும் அப்படியே பார்த்துட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு அங்கே பாருங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து சாக்ஷியோட ஷர்ட்டெல்லாம் வந்து சாக்ஷிக்கு பத்தலை, இந்தாடா நீ போட்டுக்கடா உங்க சின்ன அவனுக்கு தொப்பைக்கு மட்டும் தூக்கிட்டு இருக்குது அந்த சட்டை. அப்புறம் ஜிப்பு நான் போட மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் சூடாக அப்படியே இட்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு சாம்பாரும் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. செம்ம இதாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த குட்டீஸோட கலகலெல்லாம் பார்த்துட்டு இருந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you. சூப்பராக இருந்தது.
சரி, அவ்வளோ. ஐயோ.
ஏய், உனைய குத்துருவான் போடா.
சொல்லு.